ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவும் முக்கியமான டாபிக், நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் எல்லோரும் சந்திக்கக்கூடிய விஷயமா இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ், அதாவது மன அழுத்தத்தை பற்றியும் மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய எளிய வழிமுறைகளை பற்றியும் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஸ்ட்ரெஸ்னால் என்னென்னா, திருக்குறளில் ஒரு அழகான குறள் இருக்குது. பீலிப்பை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். அதாவது மயிலிறகு என்னதான் லைட் வெயிட்டாகவே இருந்தாலும் வண்டியில் அளவுக்கு அதிகமாக ஏற்றும் போது வண்டியோட அச்சாணி முறிஞ்சிரும் இல்லையா? அதே மாதிரி தான் மனிதனுக்குள்ளேயும் அளவுகளுக்கு மீறி சுமைகள் வரும்போது ஏற்படுவது தான் ஸ்ட்ரெஸ். அதுக்காக இந்த உலகத்தில் யாராவது ஸ்ட்ரெஸ் இல்லாதவங்க இருக்காங்களான்னு கேட்டால் நிச்சயமாக ஸ்ட்ரெஸ் இல்லாதவங்க யாருமே இல்லை. ஆனால் ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி அணுகுறாங்க, ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க, எப்படி அதை ஓவர் கம் பண்ணுறாங்கங்கிறதான் இம்பார்ட்டன்ட். நம்மள பலரும் பண்ணுற தப்பு என்னென்னா, ஏதாவது ஒரு ப்ராப்ளமோ இல்லை கமிட்மெண்ட்டோ ஏற்படுதுன்னா அதை ஃபேஸ் பண்ண ட்ரை பண்ணாமல் அதவே நினச்சி நினச்சி ஸ்ட்ரெஸ் ஆகி மனசுக்குள்ளேயே உடஞ்சி போய் படுத்து அழுது வேறு முன்னேற்றமே இல்லாமல் எனக்கு மட்டும் ஏன் இப்படி வாழ்க்கையில் அமையுது, எல்லோரும் முன்னேறிட்டாங்க, நான் இருக்கிறதே வேஸ்ட்டுன்னு இன்னும் அதிகமாக ஸ்ட்ரெஸ்ஸாக தான் ஆகிட்டு இருக்கும். இந்த தப்பை மட்டும் தயவு செய்து பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ப்ராப்ளம்ஸை கூலாக ஃபேஸ் பண்ண கற்றுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி லைஃப்பில் ஜெயிச்சவங்க, இன்றைக்கி லைஃப்பில் ஹாப்பியாக இருக்கிறவங்க எல்லோரும் வாழ்க்கையில் கஷ்டத்தை பார்த்து வந்தவங்க தான். அவங்க டெவலப்மெண்ட்டுக்கு மிக முக்கிய காரணமே ப்ராப்ளமை டேக்கிள் பண்ண கற்றுருப்பாங்க. இது கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கும். ஒரு ரிசர்ச்சில் என்ன சொல்கிறாங்கன்னா, மென்டல் ஸ்ட்ரெஸ் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணம் பொறாமன்னு சொல்கிறாங்க. நேற்று வரைக்கும் நம்மளோட சுற்றிட்டு இருந்த ஒருத்தர் திடீர்னு காரு பைக்குன்னு வாங்கிட்டா கூட நமக்கு நம்மளால் வாங்க முடியலையே, அவன் எப்படி சம்பாரிச்சான்னு தெரியல, நாம தான் ஏமாந்த பொழப்பு பொழைக்கிறோம்னு அதுவே நினச்சி நினச்சி ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகிரும். சரி, இந்த ஸ்ட்ரெஸ் நமக்கு இருப்பதற்கான அறிகுறிகள் என்னென்னா, ரொம்ப நேரமாக ஒரே இடத்தையே பார்த்துட்டு யோசிச்சுட்டு இருக்கிறது, யாராவது ஒன்று சொல்லிட்டா ஓவராக எமோஷன் ஆகி கத்துறது, அடிக்கடி கோவப்படுறது, நம்முடைய செயல்திறன் குறையும், வேலையில் இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிரும். அதாவது பரவாயில்ல, நார்மலாக செய்கிற விஷயமா இருக்கக்கூடிய பாட்டு கேட்குறது, படம் பார்க்குறது, வாக்கிங் போகிறத கூட ஒழுங்காக பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்ததுன்னா நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கோம்னு தெரிஞ்சுக்கோங்க. சரி, எனக்கு ஸ்ட்ரெஸ் வந்துருச்சு, ஓகே, அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு என்ன தீர்வுன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல பலருக்கும் ஸ்ட்ரெஸ் வர முக்கிய காரணமே பணமாக தான் இருக்கும். மாதம் பிறந்து 10 நாள்லேயே இஎம்ஐ, வாடகை, டியூஸ்னு எல்லாமே சரியாக போச்சு, இன்னும் 20 நாள் இருக்கே, அதை நான் எப்படி ஓட்டுறதுன்னு தெரியலன்னு நினச்சி நினச்சி ஸ்ட்ரெஸ் வந்துடும். இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க முதல்ல அவங்க மேலே இருக்கக்கூடிய ஸ்ட்ரெயினை குறைக்கணும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு இஎம்ஐ போயிட்டு இருக்கும்போதே இன்னொரு பொருளை வாங்கி போட்டு சுமையை அதிகரிக்காதீங்க. ஒரு 50,000 சேலரி வாங்குறவங்க ஹவுஸ் லோனுக்காக பேங்க்கில் 45 லேக்ஸுக்கு அப்ளை பண்ணி 20 இயர்ஸுக்கு அதையே கட்டுற மாதிரி ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே போய் லாக் ஆயிடுறாங்க. அதுக்கு பதிலாக கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணி அமௌண்ட்டை கொஞ்சம் சேவ் பண்ணதுக்கு அப்புறமா லோன் ட்ரை பண்ணிங்கன்னா லோன் அமௌண்ட்டும் குறையும், கமிட்மெண்ட்டும் குறையும். நம்முடைய தேவைகளை கம்மி பண்ணாலே மன அழுத்தமும் குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்ததாக, உங்களுக்கு mana alutham இருந்ததுன்னா அதை மனசுக்குள்ளேயே வச்சு பூட்டி பூட்டி டம்ப் பண்ணாமல் உங்களுக்கு பிரியமானவங்களோ அல்லது ஃப்ரெண்ட்ஸோ யாருக்கிட்டையாவது சொல்லுங்கள். அவங்க உங்களுக்கு ப்ராப்பரான சொல்யூஷனே கொடுக்கலனாலும் உங்களுக்கு டெம்பரவரியாக ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆயிரும். இதை எமோஷனல் ஃபோக்கஸ்டு கோப்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக வேலைகளை தள்ளி போடுறது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வேலையை பார்க்க வேண்டிய டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி அதை ஈஸியாக்கிறத விட்டுட்டு இன்னும் டைம் இருக்குது, இன்னும் டைம் இருக்குன்னு விட்டுட்டு லாஸ்ட் டைமில் அவசர அவசரமாக பண்ணி சரியான அவுட்புட் இல்லாமல் அதுக்குள்ளே இன்னொரு ஒர்க்கு பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடும். ஸோ ரெண்டையுமே பார்க்க முடியாமல் போயிடும். இதை ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிள். நம்ம ஸ்ட்ரெஸ்ஸு கம்மியாக என்னென்ன செய்யணும்? முதல்ல நம்முடைய தேவைகளை கம்மி பண்ணணும். இரண்டாவது, ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ப்ராப்பரான சொல்யூஷனே கிடைக்கலனாலும் உங்களுடைய நெருக்கமானவங்க கிட்ட அதை ஷேர் பண்ணுங்கள். அது டெம்பரவரி ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்கும். மூன்றாவது, நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை தாமதமாக்காமல் உரிய நேரத்தில் செஞ்சு முடிங்க. ஒர்க் ப்ரெஷர்லேருந்து உங்களை அவாய்ட் பண்ணிக்க முடியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.